Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 43, End of the Fishman Empire, Nami is my friend. Open பண்ணா போன பாட்டுல நம்ம லூஃபி நமி எங்களோட ஃப்ரெண்டு, அவ எங்க நேவிகேட்டர்னு சும்மா கெத்தா சொன்னானே, உடனே அந்த அர்லாங்குக்கெல்லாம் கொலை வெறியாயிரும். என்னன்னா இவனோட ஆளா வச்சுக்கலான்னு அவன் பாத்துக்கிட்டு இருந்தா நம்ம லூஃபி அவனோட போட்டுக்கு நேவிகேட்டரா வச்சுக்கலான்னு பாக்குறான்ல, அதுதான் அர்லாங்குக்கு இன்னும் காண்டாவும். ஏன்னா அவகிட்ட இருக்கிறது ஒரு இத்து போன போட்டாமா. அர்லாங்க பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி போட்ல அவளை கூப்பிட்டு சுத்தினா அவ திறமைய வேஸ்ட் பண்ற மாதிரி. ஏன்னா இந்த உலகத்திலேயே நமி அளவுக்கு சீ சாட்டம் அக்யூரேட்டா வரைகிற ஆளை எங்கேயுமே பார்க்க முடியாது, அவ்வளோ ரேரானவ. சொல்ல போனா அர்லாங்குக்கு அவ ஒரு கிஃப்ட் மாதிரியாமா. சோ அப்படி இருக்கும்போது அவளை விடுவானா? விடவே மாட்டேன்னு கொலவெறியோட சொல்லுவான். அந்த டைம் டேபிள்ல வச்சிருந்த நமியோட பெண் அப்படியே கீழே விழும். அது பார்த்தா ஃபுல்லா ரத்தக்கரையா இருக்கு. அதாவது நமிய அர்லாங்கு எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கான்னு இதுலயே நல்லா தெரியுது. அவ பொறப்புலயே டேலண்டா பிறந்திருக்கா, அதனால நான் அவளை விடவே மாட்டேன், இங்க இருந்து அவ சந்தோஷமா சீச்சாட்டை வரைஞ்சான்னா போதும், மிச்ச எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லுவானா. லூஃபி நமியோட பெண்ணை பார்த்துட்டு இத பாருடா ரத்தக்கரை படிஞ்சிருக்குமா. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம அவளோட சாட்டு ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டா இருக்கு, அதை வச்சுதான் நான் இந்த உலகத்தையே ஆள போறேன்னு சொல்லிட்டு நம்மளோட கழுத்துல அவனோட ஸ்வாட கொண்டு போய் வச்சிருவான். சொல்ல போனா இவனோட ஆம்பிஷனை நிறைவேத்த நமி நீங்க உட்கார்ந்து சாட் எல்லாத்தையுமே வரைய போறாளாமா. அப்படி இந்த உலகத்துல இருக்க எல்லா சீயோட சாட்டையுமே அவ வரைஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபிஷ்மேன் எல்லாருமே பயங்கர ஸ்ட்ராங் ஆயிருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் எங்கெங்க என்ன இருக்குன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை வச்சு யார வேணாலும் ஈஸியா ஜெயிச்சிடலாம்ல. சொல்ல போனா இந்த உலகத்தையே நாங்க தாண்டா வாழ போறோம், வச்சு ஆள போறோம் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். இப்ப இவங்க ஃபர்ஸ்ட் பிடிக்க போற இடமே இந்த ஐலாண்டும் ஈஸ்ட் ப்ளூவும் தான். எந்த அளவுக்கு எஃபிஷியன்டாலாம் லூஃபியால யூஸ் பண்ண முடியாது இல்ல. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அவ உனக்கு தேவைன்னு சொல்லி திமுறா கேட்பான். லூஃபி எந்த சத்தமும் போடாம அப்படியே சைலண்டா பேனாவை கீழே வச்சுட்டு அவனோட கத்திய லைட்டா புடிக்க தான் செய்வான். கத்தி எதுக்கு புடிச்சிருக்கான்னு சொல்லி அப்படியே இழு இழுன்னு இழுத்து பார்ப்பான். கொஞ்சம் கூட அசைக்க முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு பையன் ஸ்ட்ராங்கா புடிச்சிருக்கான். அட நமியோட பேனாவில இருக்க ரத்தத்தை பார்க்கும்போது இவன் எந்த அளவுக்கு அவளை கொடுமைப்படுத்தி அந்த சாட்டை எல்லாத்தையும் வரைய வச்சிருக்கான்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அந்த கோவத்துல அப்படியே அந்த ஸ்வாட போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவான். சில்லு சில்லா உடஞ்சிரும். ஒரு செகண்ட் அர்லாங்குக்கே அள்ளு விடும், என்னடா அசால்ட்டா உடச்சிட்டான்னு. லூஃபி கத்து கத்துன்னு கத்துவான், அவளை நீ யூஸ் பண்ணிக்கிட்டியான்னு. அதே நேரம் கீழே இருக்க எல்லாத்துக்குமே ஒரே பதட்டம். மேல அப்படி என்னதான் போயிட்டு இருக்கு, லூஃபி உயிரோட இருக்கானா இல்லையா, இல்ல தோத்துட்டானா என்னாச்சுன்னு ஒண்ணுமே புரியலையேன்னு ஒரே பதட்டம். லூஃபி எல்லாம் அவளை யூஸ் பண்ணிக்கிட்டியான்னு கொலவெறியோட கேப்பானா. அவன் ஆமா அவ ஒரு மொன்னையான கிரியேச்சரா இருந்தாலும் நல்லா ஸ்மார்ட்டான கேர்ளு. அர்லாங்க பொறுத்த வரைக்கும் இங்க இருக்க எல்லா ஹியூமன்ஸுமே சாக்கடையில ஓடுற ஒரு எலி மாதிரி. ஆனா நமி ஒரு அற்புதமான பூனை, அவ திறமையானவ. அதனாலேயே அவளுக்கு வேணுங்கிற சாப்பாடெல்லாம் கொடுத்து அவளுக்கு பிடிச்ச துணியெல்லாம் வாங்கி கொடுத்து எப்படி வாழணும்னு ஆசைப்படுறாளோ அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு அவ வாழ்றதுக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்வானாமா. ஆனா அவ இவனுக்காண்டி பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை சாட்டை விடாம வரைஞ்சுகிட்டே இருக்கணும். ஏன்னா அவ இவனோட டூலாமா, ஃப்ரெண்டெல்லாம் இல்ல. அதாவது இப்ப நட்டை டைட் பண்ணணும்னா அதுக்கு ஸ்பேனருங்கிற ஒரு டூலை யூஸ் பண்ணிட்டு தூக்கி தூர வச்சிடறோம்ல, அந்த மாதிரி நமி தேவைப்படுறப்போ யூஸ் பண்ற ஒரு டூலு. மத்தபடி அவெல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி கேவலமா சிரிச்சிட்டு இருப்பான். லூஃபி காண்டாயி அங்க இருக்க டேபிள்ல ஒரே மிதி, அந்த இடத்தையே ஒட்டச்சுக்கிட்டு வெளியில வந்து விழும். அங்க இருக்கவங்க எல்லாம் என்னடா டெஸ்க் எல்லாம் தெரிக்குதுன்னு வாயை பழந்துகிட்டு பாப்பாங்க.
எல்லாத்துக்குமே வாயை பொளந்துடுறானுங்க, என்ன பண்றது? அட ஃபர்ஸ்ட் லூஃபி தான் தெரிச்சு வர்றானு நினைச்சாங்க, டேபிள்னு தெரிஞ்சவன தான் கொஞ்சம் நிம்மதி. சரி இப்ப லூஃபிக்கு என்னாச்சு? இவ்வளவு நேரம் ஆயுமே மேல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. நமி எல்லாம் கண்ணிமைக்காம பாத்துட்டு இருப்பா, ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோன்னு. லூஃபி மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா அர்லாங்கு ரொம்ப மோசமானவனாச்சே, லூஃபி உசுருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ஒரு சின்ன பயம். ஆனா இங்க லூஃபி அவனை போட்டு அடிக்காம அங்க இருக்க பொருளெல்லாம் போட்டு மிதி மிதின்னு மீச்சிட்டு கிடப்பானா. அதே நாவும் மேல இருந்து கண்ட மேனி உடஞ்சு வெளியில தெரிச்சுக்கிட்டு இருக்கும். என்னடா நடக்குது இங்க, ரூம்குள்ள இருக்க பொருளெல்லாம் தெரியுதுன்னு எல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க. நமிக்கு அந்த டேபிளை பார்த்த உடனே அவளுக்கு பழைய ஞாபகம் வரும். அதாவது சின்ன பிள்ளையா இருக்கும் போது நம்ம நமியை கூப்பிட்டு வந்து இதுதான் உன்னோட ரூமு, நீ கேட்கிற எல்லாமே இங்க இருக்கும், உன் வேலை வரையறது மட்டும்தான் சொல்லி அனுப்பியிருப்பான். அந்த ரூம்ல இருக்க பொருட்கள், அவ வரைஞ்சு வச்ச சாட்டுன்னு எல்லாத்தையுமே நம்மால அடிச்சு தெரிய விட்டுட்டு இருக்கான். இதுல அர்லாங் வேற அட்டாக் பண்றாங்கிற பேர்ல அங்க வரைஞ்சு வச்சிருந்த சாட்டெல்லாம் வெட்டிட்டு கத்திட்டு கிடப்பான். என்னதான் 8 வருஷமா நமி கஷ்டப்பட்டு வரைஞ்ச சாட்ஸா இருந்தாலும் அது எல்லாத்தையுமே அர்லாங்கு குடும்பப்படுத்தி தான் வரைய வச்சிருப்பான். ஏன்னா ஒரு சில டைம் அவனை ஏமாத்துறதுக்காண்டி ஃபேக்கான சாட்ஸ் எல்லாம் வரைஞ்சு கொடுத்திருப்பான். அந்த ஒரு கடுப்புல வேற வச்சு செஞ்சிருப்பானா. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவா. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா அவளை வரைஞ்சு அதை வச்செல்லாம் மேப்ப வரைஞ்சிட்டு இருப்பா. அதனாலேயே காண்டானவன் இந்த மாதிரி எல்லாம் இனி தப்பு தப்பா வரைஞ்சா கண்டிப்பா வில்லேஜ் மக்கள் ஒவ்வொருத்தரையா நான் கொல்ல ஆரம்பிச்சிருவேன், அதையும் உன் கண்ணு முன்னாடியே பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டியிருப்பான். சின்ன பொண்ணாச்சே என்ன பண்ணுவா, வேற வழி இல்லாம வரைஞ்சு கொடுத்திருப்பா. இங்க அர்லாங்கு காண்டாயி லூஃபிய கழுத்தோட புடிச்சு கத்து கத்துன்னு கத்துவான். என் அறிவு கட்ட முட்டா பயல, இந்த சாட் எல்லாத்தையுமே அவ 8 வருஷமா எனக்காண்டி வரைஞ்சிருக்கா, என்னோட ஆம்பிஷனே இந்த சாட்ல தான்டா இருக்குது, அதையே கெடுத்துட்டியேன்னு சொல்லி கழுத்தை போட்டு நெறி நெறின்னு நெரிச்சு தள்ளுவான். ஆனா நம்மால அப்பவும் வெறித்தனமா சுத்தி இருக்க செவுத்தெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பானா. சோ மேல கண்டமேனிக்கு உடஞ்சு கீழே விழுந்துட்டு இருக்கும் போது கீழே இருக்க எல்லாத்துக்கும் ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது, சண்டை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குன்னு. ஏன்னா இப்படி இவங்க சண்டை போறத பார்த்தா கூடிய சீக்கிரத்துல சாவு கன்ஃபார்ம். ஆனா யாருக்குன்னு தெரியல. அந்த டைம் நமி மேல இருந்து விழுந்துட்டு இருக்க சாட்டெல்லாம் பார்த்து ஆனந்த கண்ணீர்ல லூஃபிக்கு thank you தேங்க்யூன்னு சொல்லிட்டு இருப்பா. சுத்தி இருக்க அத்தனை பேத்துக்கும் ஒரே பீதி, அப்படி என்னதான் நடக்குதுன்னு. சோ அத்தனை பேருமே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது 8 வருஷமா நம்ம நமி எவ்வளவு பாடுபட்டிருக்கான்னு நல்லா தெரியுது. அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. அந்த அர்லாங்கு லூஃபியோட கழுத்தையே கடிச்சிட்டான். இனி ஒரு இழு இழுத்தானா போதும், அவ்வளவுதான், லூஃபி அங்கேயே காலி. ஏன்னா அர்லாங்கோட ஆளுகளை காலி பண்ணிட்டான். இப்ப நமி கஷ்டப்பட்டு வரைச்சு வச்சிருந்த சாட் எல்லாத்தையும் கெடுத்து விட்டான். இதனால அவனோட ஆம்பிஷன் இடம் எல்லாமே நாரி போச்சே. சோ காண்டாகத்தானே செய்யும். சோ கொல்லாம விட மாட்டேன்னு கடி கடி கடின்னு கடிப்பான். லூஃபி அவன் மூக்க புடிச்சுக்கிட்டு இந்த ஃபிஷ்மேன் எல்லாமே ரொம்ப ரொம்ப கிரேட்டு, சீ சார்ட் மிரட்டுறது உருட்டுறதுன்னு எனக்கு இத பத்தி எல்லாம் ஒரு இளவும் தெரியாது, ஆனா எப்படி அவளை காப்பாத்தணும்னு தெரிஞ்சு போச்சுன்னு அவன் மூக்க புடிச்சு நசுகு நசுகுன்னு நசுகுவான். உடனே அவன் இன்னும் காண்டாயி அவன் ஷோல்டரை போட்டு கடிப்பானா. உடனே லூஃபி அவன் மொத்த பவரையும் யூஸ் பண்ணி ஒரே மடக்கு, அவ்வளவு ஸ்ட்ராங்கான அர்லாங்கோட மூக்கே வளைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொலவெறியோட லுக்கூட்டு அவளால வெளியில சுதந்திரமா போக முடியல, எல்லாமே இந்த ரூமால. என்ன பொறுத்த வரைக்கும் அவ இங்க இருக்கவே கூடாது, அதனால இந்த இடத்தையே நான் அழிக்க போறேன்னு சொல்லிட்டு கம் கம்னு சொல்லி காலை தூக்குவான். சும்மா ஸ்வைன்னு மேல பெருசா போகும். அப்பவாச்சும் அந்த அர்லாங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே. உன்ன மாதிரி ஆளுகளால எல்லாம் அர்லாங்கோட பார்க்க அசைச்சு கூட பார்க்க முடியாது, அதுக்கு நான் விட மாட்டேன்னு மூக்க ஸ்ட்ரைட் ஆகிட்டு அப்படியே சுத்திட்டே பாஞ்சு வருவான். உடனே நம்மால எடுத்த காலை கீழே வேகமா கொண்டு வருவான். அதுக்குள்ள அவன் பாஞ்சு வந்து ஒரு இடி இடிப்பானா. லூஃபிக்கு வயித்துல பயங்கரமான அடி. பட் இருந்தாலுமே லூஃபி அவன் காலை வச்சு அந்த அர்லாங்க ஒரே மிதி, அவனோட வாயிலேயே ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஸான அடி. அப்ப லூஃபியோட மூஞ்ச பார்க்கணுமே, அந்த அளவுக்கு வெறியில அடிப்பான். மிதிச்ச மிதியில அடுத்தடுத்த ஃப்ளோருக்கு அப்படியே உடைச்சுக்கிட்டே கீழே போய் கடைசி ஃப்ளோர் வரைக்கும் மிதிச்சிருப்பான். சொல்ல போனா அந்த பில்டிங்கே ரெண்டாயிருச்சு. அத்தனை பேரும் இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு மிரண்டுருவாங்க. கொக்கா மக்கா என்ன அட்டின்னு லூஃபி எல்லாம் பயங்கரமா கத்திட்டு இருப்பான். சோ இப்ப அர்லாங்கோட கோட்டையவே நம்மளால தரமட்டமாக்கிட்டான். அப்படியே கீழ இருந்து காட்டுவாங்க. அர்லாங் எல்லாம் பேன்னு கிடப்பான். அட ஃப்ளோர் விட்டு ஃப்ளோர் நம்மளால அடிச்சு தெறிக்க விட்டுருக்கான்ல, அவ்வளவு எனர்ஜியை யூஸ் பண்ணதுனால லூஃபியால முடியல, அப்படியே முக்கிட்டு இருப்பான். பாவம் அந்த பில்டிங் எவ்வளவுதான் அடிய தாங்கும். சோ கண்ட மேனிக்கு அதிர ஆரம்பிச்சிருமா. பாக்கிறவங்களுக்கு எல்லாம் பீதி ஆயிரும். ஐயோ அந்த பில்டிங் உடைய போகுது, இங்க நின்னா நம்மளும் காலின்னு சொல்லி அடிச்சு புரண்டு ஓடுவாங்க. அப்படியே சில்லு சில்லா உடைஞ்சு நொறுங்க நொறுங்க தான் பில்டிங் கீழே விழும். நமி இங்க பீதியில பாத்துட்டு இருப்பா, ஐயோ லூஃபிக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோன்னு. ஏன்னா அவனும் அந்த பில்டிங் குள்ள தானே இருக்கான். சோ அந்த பில்டிங் உடைஞ்சு வில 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 லூஃபின்னு நமி கத்து கத்துன்னு கத்துறதோட ஊர் மக்கள் அத்தனை பேரும் மிரண்டு போயிருவாங்க. ஏன்னா இப்படி ஒண்ணு நடக்கும்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. நமிக்கு என்ன ஒரு கவலைன்னா லூஃபிக்கு எதுவும் ஆயிருக்க கூடாதுன்னு. இவங்க எல்லாம் தண்ணியில எல்லாம் குதிச்சு எஸ்கேப் ஆயிருப்பாங்க. ஏன்னா பெரிய பெரிய கல்லெல்லாம் மேல வந்து அடிச்சா செத்துருவாங்கல்ல. நல்ல வேளை ஜோரோ வெளியே இருந்ததுனால பையன் அவன் காயத்துக்கு தையல் போட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டான். அதனால என்னாச்சு, வெடிச்ச போர்ஸுக்கு அங்க செவுத்துல இருந்த ஒரு பெரிய கல்லு மண்டையில விழுந்து அதுக்கப்புறம் தான் எந்திரிப்பான். அப்ப மேல ஒரே புகை மண்டலமா இருக்கும். என்ன ஆச்சுன்ட்டு அப்படியே முழிப்பான். அப்ப அத்தனை பேர்த்தோட ஃபேஸையும் காட்டுறாங்க. பயங்கரமான ஷாக்கு வித் குழப்பம் வித் பயம் எல்லாம் கலந்த மாதிரி மூஞ்ச வச்சிருப்பாங்க. ஏன்னா அர்லாங்கோட பில்டிங் இப்படி தரமட்டமாகும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. சரி இப்ப அதெல்லாம் விஷயம் இல்ல, உள்ளுக்குள்ள என்ன பஞ்சாயத்து ஆச்சுன்னு தெரியலையே. யாரு வின் பண்ணா யாரு தோத்தா, இவ்வளவு பவர்ஃபுல்லா யாரு அடிச்சது எதுவுமே இவங்களுக்கு தெரியாதே. லூஃபியா இருந்தா சந்தோஷம், ஆனா அர்லாங்கு மட்டும் இப்ப எந்திரிச்சு வந்து நின்னா அத்தனை பேரும் அங்கேயே கைத்த மாட்டிட்டு தொங்கிடுவாங்க. சோ அப்படியே எல்லாம் மிரண்டு போய் பார்ப்பாங்க. புகையெல்லாம் கலைஞ்சு சூரிய வெளிச்சம் பொறுமையா படுமா. அப்படி படும்போது நம்மால் அப்படியே கெத்தா எந்திரிப்பான். அத்தனை பேர்த்துக்குமே ஆனந்த கண்ணீர். அப்பாடா நம்ம தலைவருக்கு ஒண்ணும் ஆகலன்னு எந்திரிச்சு நின்னுட்டு பயங்கரமா மூச்சு வாங்குவானா. அவனுக்கு ஏதாச்சும் ஆயிருச்சா நல்லாதான் இருக்கானான்னு கொஞ்சம் பதட்டம் இருக்கும். ஆனா நம்மாலு நல்லா மூச்ச உள்ள இழுத்து நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான். அவளதான் ரொம்ப ஃபீல் பண்ணி ஆனந்த கண்ணீர்ல தேம்பி தேம்பி அழுவா. அவளுக்கு மட்டும் இல்ல அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப ஹாப்பி. இப்ப மேட்டர் என்னன்னா நம்ம பையன் வின் பண்ணிட்டான், இனி அமைதியாவா இருப்பாங்க. அவ்வளவுதான் அர்லாங்கு கோட்டை டஸ், நம்மால தாயா பெரிய புசு அப்படி இப்படின்னு கத்து கத்துன்னு கத்தி எல்லாம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அத்தனை பேத்துக்குமே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அர்லாங்கு கிட்ட இருந்து இப்பதான் இவங்க எல்லாத்துக்குமே விடுதலை. இதுக்கப்புறம் எவனுக்குமே காசு கொடுக்க தேவையில்ல, அவங்க வாழ்க்கைய சுதந்திரமா வாழலாம். சோ என்ஜாய் பண்ணி நம்ம லூஃபிய தூக்கி தூக்கி போட்டு புடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம பையன் எப்பவுமே மாஸ் தானே, அப்படி நம்மால போட்டு பில்டப் பண்ணிட்டு இருந்தா இந்த உசோப்பு ஒரு சைடு கத்திட்டு இருப்பான். நான் மட்டும் இல்லனா நீ இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டே, நீ ஜெயிச்சதுக்கு நானும் ஒரு காரணம் தான், இது எல்லாத்துக்கும் தெரியாட்டியும் கூட பரவாயில்ல, நான் சொல்லிட்டே இருப்பேன்பா. சஞ்சி வந்து ஏன்டா பின்னூசி குண்டூசி எல்லாம் இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கலாமா, கொஞ்சம் ஓரமா நில்லுன்னு சொல்லிட்டு லூஃபிய பார்த்து இனிமேட்டு எல்லாத்தையுமே நீ தாண்டா பாத்துக்கணும் கிறுக்கு பயிலாமா. இங்க லூஃபிய வில்லேஜ் மக்கள் விரதா இல்ல, அப்படியே தூக்கி தூக்கி போட்டு பாராட்டி தள்ளிட்டு இருப்பாங்க. என்ன அப்படி புடிச்சிட்டு இருக்கும் போதே டப்புன்னு ஸ்லிப் ஆயிருமா, நம்மால புதட்டில்னு கீழே விழுவான். பட் இருந்தாலும் பரவாயில்ல, மீசையில மண்ணு ஒட்டல, மீசை இருந்தா தானே ஒட்ட. பட் ஜாலியா இருந்துச்சு. உடனே நமி வந்து தலையில தொப்பிய மாட்டி விடுவா. என்ன நமி அடிச்சு தெரிய விட்டமாபானா, அவ வேற எதையுமே பேச மாட்டா, நம்மால் கிட்ட சேஸ் அடிச்சுக்குவா. அப்புறம் என்ன ஒரே சந்தோஷம் மழைதான். இப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா திடீர்னு குறுக்க அந்த நேவியாள் வந்து நிறுத்துங்கள் உங்கள் சத்தத்தை, என்னைதான் என்னோட லக்கி டே, ஏன்னா உங்க சண்டை எல்லாத்தையுமே நான் முதல்ல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருந்தேன். இது ஃப்ளூக்கோ இல்ல உண்மையோ தெரியல, ஆனா ஃபிஷ்மேன் எல்லாத்தையுமே நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அதை நான் கொஞ்சம் கூட இமேஜின் பண்ணி பார்க்கல. அதுவும் உங்களை மாதிரி ஒரு பைரட்ஸ் அவங்கள போய் ஜெயிச்சிருக்கீங்க, இதுக்கு நான் உங்களுக்கு thank you தான் சொல்லணும். இதனால நான் அர்லாங்குக்கு பணம் கொடுக்க தேவையே கிடையாது, மொத்த பணமும் எனக்கு தான். அண்ட் அர்லாங்கோட பார்க்குக்குள்ள பதுக்கி வச்சிருக்கானே பணம் நகைன்னு எல்லாமே, அது எல்லாமே எனக்கு தான் சொல்லுவான். சரி அதெல்லாம் கூட மன்னிச்சிடலாம். இங்க வில்லேஜ் மக்களை அர்லாங்க கிட்ட இருந்து காப்பாத்தினது லூஃபி, ஆனா அந்த கிரெடிட்ஸ் கூட எனக்கு தான் வரப்போகுது, நான் தான் உங்க எல்லாத்தையுமே காப்பாத்தினேன்னு வெளியே தெரிய போகுதுன்னு பில்டப் பண்ணுவான். அந்த டைம் ஜோரோ பின்னாடி வந்து அவன் மண்டையோட ஒரே புடியா புடிச்சு, ஏன்டா அறிவு கட்ட பண்ணி பயலா, ஏதோ இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இப்பதான் கொஞ்சம் அவங்க நிம்மதியா இருக்காங்க, அது உனக்கு பொறுக்கல, குறுக்க வந்து லொல்லா பண்ணிட்டு இருக்கேன்னு தூக்கி போட்டு அவனையும் சரி அவங்க ஆளுகளையும் சரி ஜோரோ நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி எடுப்பான். அப்படியே பேன்னு கிடப்பானுங்க. அப்பவுமே அவன் வாயை அடங்குற மாதிரி இல்ல. என் மேல கைய வச்சுட்டு இல்ல கண்டிப்பா நீ என்கிட்ட சாரி சொல்லுவடாமா. உடனே நமி தான் கொஞ்சம் பொறுமையா பக்கத்துல வந்து உட்கார்ந்து, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ஆனா இந்த விஷயம் நொஜுக்கோவை நீங்க சுட்டதுக்காகவும் பெலமரையோட டேஞ்சரின்ஸ் தோட்டத்தை நீங்க டேமேஜ் பண்ணீங்கல்ல அதுக்காகவும் இதை நீங்களே வச்சுக்கங்கன்னு கொக்கா மக்கா கட்டையை வச்சு அவன் மூஞ்சில உரையாட்டி அப்படியே தண்ணியில தேய்ச்சிக்கிட்டே போவான். பின்ன பண்றதெல்லாம் பச்சோந்தி வேலை, நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு பில்டப் வேற பண்ணி பாய. சோ நமிக்கும் நொஜுகோக்கும் இப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மறுபடியும் அந்த கொலோனல் மேல வந்து எட்டி பாப்பானா, நமி அவன் மீசைய புடிச்சு நல்லா கேட்டுக்க, இங்க இருக்க ஃபிஷ்மேன் எல்லாத்தையுமே நீ தான் கிளீன் பண்ண போற, அது மட்டும் இல்ல இங்க அழிஞ்சு போன கோசா டவுனையும் ரீபில்ட் பண்ண நீங்க ஹெல்ப் பண்றீங்க, அப்படி மட்டும் பண்ணல உங்களுக்கு அர்லாங்கோட பணமும் கிடையாது நகையும் கிடையாது, ஏன்னா அது ஐலாண்டோட பணம் பொருள் தான் கேட்ட உடனே கண்டிப்பா மேடம் நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாத்தையும் நாங்க அப்படியே பண்ணுவோம்பா. அண்ட் இன்னொரு விஷயம் இருக்கும்பா. என்ன மேடம் உடனே என் பணத்தை திருநி இல்ல அதையும் திருப்பி தாடா வெண்ணாம்பா, தந்துடுறேன் தந்துடுறேன், எனக்கு இனி பணமே வேண்டான்னு அங்க இருந்து அடிச்சு புடிச்சு நீந்தி போவான். போனவன் பாதி வழியில நின்னு நான் உங்களை சும்மா விட மாட்டேன், நீங்க எல்லாம் பைரட்ஸ் தானே, அந்த ஆரஞ்சு தொப்பி போட்டவன் பேரு லூஃபி தானே, யாரையும் விட மாட்டேன், நீ தாண்டா இந்த குரூவோட கேப்டனு, நல்லா கேட்டுக்க, நீ என்னைய ரொம்ப ரொம்ப கோவமாக்கிட்ட, என்ன ஏன்டா தொட்டோன்னு உன்னை கதற அளவுக்கு நான் பண்ணல, பண்றேன்டா வெயிட் பண்ணி பாடுறா கொய்யாலன்னு அடிச்சு புடிச்சு வேகமா நீந்தி போவான். உடனே சஞ்சய் இனிமேட்டு தான் நமக்கு பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வரப்போதுமானா. லூஃபி அதான்டா வேணும், அப்புறம் எப்படி பைரட்ஸுக்கே கிங் ஆகிறதுன்னு கேப்பான். அங்க உசோப்பு கத்து கத்துன்னு கத்துவான். டேய் இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியுதா உங்களுக்கு, எல்லாருமே நம்மள காலி பண்ண வர போறாங்கடான்னு கத்து கத்துன்னு கத்துவான். ஆனா லூஃபி அதெல்லாம் பெருசா கண்டுக்கிற மாதிரி இல்ல. இங்க டாக்டர் சொல்லிடுவாரு என்னன்னா இந்த டைம் இந்த நாள் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள், சோ இந்த ஒரு பெரிய இன்சிடென்ட்ட கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி நம்ம சொல்லியே ஆகணும், சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அர்லாங்கோட கொடி எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கத்திக்கிட்டே ஓடுவாங்க. அர்லாங்கு காலி, இதுக்கப்புறம் ஜாலின்னு. இங்க லூஃபியோட டீம் எல்லாம் ஜாலியா சந்தோஷமா விளையாண்டுட்டு இருப்பாங்களா. கூடவே நமியும் ரொம்ப ஹாப்பியா இருக்கதை பார்த்த உடனே இவங்க மூணு பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நொஜுக்கோலாம் நமி இருக்க வேண்டிய இடம் அவங்க கிட்ட தான்பா. என்ன கென்சோவால தான் நம்பவே முடியல, ஏன்னா இவங்களை ஒரு பைரட் வந்து காப்பாத்துவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இனி அடுத்து என்ன வேணாலும் நடக்கலாம்னு கென்சோ அப்படியே யோசிப்பானா. அப்ப பழைய விஷயம் எல்லாம் அப்படியே யோசிச்சு பார்ப்பான். அர்லாங்கோட கொடியை வச்சுட்டு கப்பல்ல வந்தானுங்க. திடீர்னு இந்த கிராமம் ஐலாண்டு எல்லாமே எனக்கு சொந்தம்னு சொன்னான். அப்புறம் மக்களை போட்டு பொழந்து கட்டினா போட்டு தள்ளலாம். இதனால அத்தனை பேருமே பாதிக்கப்பட்டாங்க. எய்த்து பேசின கென்சோவெல்லாம் வெட்டு வெட்டுன்னு வெட்டி தள்ளலாம். கோசாங்கிற ஒரு டவுனையே கம்ப்ளீட்டா அழிச்சிட்டான். அப்புறம் என்னாச்சு, நமி நல்லா சீச்சாட்டு வரைவான்னு சொல்லி அவ கையில அவனோட முத்திரைய பதிச்சு அவளையும் அவளோட பைரட்டா யூஸ் பண்ணிட்டான். ஊர் மக்களுக்கு அது சுத்தமா புரியல. ஆனா அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நமி ஊர் மக்களுக்காண்டி தான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு. 8 வருஷத்துக்கு அப்புறம் கூட அவ சம்பாதிச்ச எல்லாத்தையுமே ஏமாத்தியும் அவ மறுபடியும் அவங்களுக்காண்டி போராடுறேன்னு சொன்னான். ஆனா அவங்களால அதை ஏத்துக்க முடியல. சண்டை போட்டு செத்தாலும் பரவாயில்லன்னு இறங்குனாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு, லூஃபி உள்ள பூந்து பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டானா. ஃபர்ஸ்ட் அர்லாங்க காட்டுறாங்க. அப்படியே பேன்னு ரத்த கலரியோட கிடக்குறான். எனக்கு தெரிஞ்சு அவன் செத்துருக்க மாட்டான். ஏன்னா மாங்கா சீரீஸ்லயுமே அவன் செத்துருக்க மாட்டான் தான் சொல்லுவாங்க. பட் லூஃபி மட்டம் பண்ணிட்டான், அவ்வளவுதான். சோ இப்படியே ஒவ்வொருத்தரையா காட்டுறாங்க. யாருக்கிட்டையும் எந்த அசைவும் இல்ல. அப்படியே பேன்னு கான்சியஸ் இல்லாம கிடக்குறானுங்க. லூஃபி மத்தவங்களுக்கு எல்லாம் செம ஹாப்பி. ஏன்னா அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே திருப்பி நமி வந்துட்டால. டாக்டர் பார்த்துட்டு பெல்லமரையோட ஆன்மா இனிதான் நல்லபடியா சாந்தி அடையும், அதுவும் சொர்க்கத்துல பாரு. அப்படியே கட் பண்ணி நேவி ஹெட் குவார்டர்ஸ் காட்டுறாங்க. அந்த எலிமுஞ்சி கமாண்டர் இருக்கான்ல, அதான் நெசுமி. அவன் மத்த ஹெட் குவார்டர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவான். இந்த மாதிரி பைரட்னு ஒரு லூஃபி இருக்கான், அச்சி லூஃபின்னு ஒரு பைரட் இருக்கான், அட உளராம சொல்லுடாம்பாங்க. அட லூஃபின்னு ஒரு ஆரஞ்சு தொப்பி போட்ட பைரட் ஒருத்தன் இருக்கான், அவன் கூட 4 குரூ மெம்பர்ஸ் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மோசமானவன், இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிரானவன், யாருமே வெல்ல முடியாத அந்த ஃபிஷ்மேன் அர்லாங்க. இவனுங்க ஒன்னா சேர்ந்து பொளந்து கட்டி பெரிய பவுண்டி ஆட்டைய போட்டு வச்சிருக்கானுங்க. அந்த குரூவோட கேப்டன் தான் லூஃபி. அவன் ரொம்ப மோசமானவன் அப்படி இப்படின்னு அவனை பத்தி வண்ட வண்டையா கதையடிச்சு விட்டுருவான். அண்ட் அது மட்டும் இல்லாம இவன் உயிரோடவும் சரி செத்து போனாலும் சரி எப்படியாச்சும் இவனை புடிச்சே ஆகணும், இப்பவே உலகம் பூரா இவனோட போட்டோவை பரப்புங்கன்னு சொல்லி நம்ம லூஃபியோட போஸ்டரை எல்லா ஹெட் குவார்டர்ஸ்க்குமே அனுப்பிச்சு விடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.